இங்கதாங்க வந்து சுவாமி இருந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு ஆண்டுகள் பழமையான சுவாமி. ரொம்ப வருடமா இதே இடத்துல இருந்தவர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அடியார் பெருமக்கள் மற்றும் நம்ம சொந்தங்கள் எல்லாரோட முயற்சியாலும் இன்னைக்கு வந்து சுவாமி வந்து ஆஹ் பீடத்து மேல ஏறி அமர்ந்த ஒரு காட்சியை தான் நீங்க பாக்குறீங்க. ஆஹ் அடுத்து வந்து ஆஹ் சுவாமிக்குரிய அந்த ஆவுடையை வந்து எடுத்து அந்த வானத்துல வைக்கக்கூடிய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் அந்த ஆவுடை வந்து இது வந்து எப்படின்னா மேல் ஆவுடை கீழ் ஆவுடை இல்லாம ஒரே வடிவிலான வட்ட ஆவுடை. இந்த ஆவுடையை தான் இப்ப நம்ம வானத்து மேல வந்து வைக்க போறாங்க. அந்த வேலைக்காக தான் அந்த கட்டை கட்டி சுவாமியை எடுத்து மேல வைக்கிறதுக்கான பணிகள் நடைபெற்று வருது. ஆஹ் தொடர்ச்சியா திருப்பணி மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணி. ஆஹ் சுவாமி வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆண்டுகள மண்ணுக்குள்ள இருந்தவர் இன்னைக்கு வந்து வெளியில வந்திருக்காரு. இனி எந்த சூழல்லையும் அவர் மண்ணுக்குள்ள போக மாட்டாரு. அப்படி ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு வந்து பீடத்துல இருக்காரு.
தூக்கலாம். எல்லாம் என்ன கரெக்டா?